வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில பீகாருடைய பேஜாரான ஸ்டோரி தான் நாங்க பார்க்க போறோம். அமித்ஷாவும் நிதிஷ்குமாரும் முடிய பிடிச்சி உருண்டுட்டு இருக்காங்க. யார் முதலமைச்சர்னு நான் சொல்ல மாட்டேன்னு அமித்ஷா சொல்ல, நான் தான்டா முதலமைச்சர், நீ எப்படி மறுப்பன்னு பார்ப்போம், உன் சேரே என் கையில தான் இருக்கு அப்படின்னு நிதிஷ் சொல்ல பெரிய பேஜாரா போச்சான் அங்க. இன்னொரு பக்கம் நீங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஐயா எடப்பாடியார ஒரு மண்ணா கூட மதிக்கல. ஆனா ஆந்திராக்காரரு சந்திரபாபு அவர்களுக்கு கூகுள் நிறுவனத்தவே கொண்டு போய் விட்டுருக்காங்க பாஜகக்காரங்க. என்ன நடக்குது தெரியுங்களா? பீகார் எலெக்ஷன் வரப்போகுதுங்க. அடுத்த மாசம் எட்டாம் தேதியும் பதினோராம் தேதியும் நடக்க போகுது, ரெண்டு கட்டமா. பதினாலாம் தேதி ஓட்டை என்ன போறானுங்க. இந்த எலெக்ஷன்ல இடப்பங்கீடுல இருந்து எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் களம் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. ஏற்கனவே வாக்கு திருட்டுல பாஜக கும்பல் அடி வாங்கிட்டு இருக்கு, நிதிஷ்குமார் மிதி வாங்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி என்ன நடக்குது அப்படின்னா, இந்த அடிதடி மிதி குடுமிப்பிடி சண்டை எல்லாத்துக்கும் பின்னாடி வேறொரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. போன எலெக்ஷன்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன்ல ஒரு வேலையை பார்த்துச்சு பாஜக. நிதிஷ்குமார் அப்படியே போய் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது நம்ம முதலமைச்சரா இருக்கணும் அப்படின்னு கூச்சமே இல்லாம சேர்ந்தார். அந்த சமயத்துல அவங்க என்ன எலெக்ஷன்ல ரேஷியோ வந்துச்சு, எவ்வளவு ஜெயிச்சாங்க அப்படின்னா எழுபத்தி நாலு சீட்டு பாஜக ஜெயிக்குது. நிதிஷ்குமார் நாற்பத்தி மூணு சீட்டு தான் ஜெயிக்கிறாரு. இந்த நாற்பத்தி மூணு சீட்டு ஜெயிச்ச நிதிஷ்குமார முதலமைச்சராக்குனாங்க. இவன் எழுபத்தி நாலு சீட் ஜெயிச்சிருக்கான், ஆனா நிதிஷ்குமார முதலமைச்சராக்குனாங்க. ஏன்னா நிதிஷ்குமார் கண்ணுல கடப்பாறை விட்டு ஆட்டி விட்டார். நான் தாண்டா இருப்பேன், அதுதான் உங்களோட கூட்டணி சேர்ந்தேன், இல்லைன்னா பாத்துக்கலாம் வா அப்படின்னு ஆட்டி விட்டு முதலையே அந்த அவங்கிட்ட எழுதி வாங்கிட்டு தான் விட்டாருன்னு வச்சுக்கவே. அதனால போன முறை அவர் முதலமைச்சர். இந்த முறை பாஜக போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிருச்சு. மகாராஷ்டிரா மாதிரி நம்ம தான் முதலமைச்சரா இருக்கணும், நாம அதிகமா ஜெயிச்ச பிறகு அவங்கள ஏன் உட்கார வைக்கணும் முதலமைச்சரா, இது என்ன நிலைமை, நம்ம தான் ஜெயிச்சு இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல, இந்த மாநிலத்துல தான் பாதி புடிச்சிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு நீங்க கவலைப்படுறீங்க, நாம வந்து மகாராஷ்டிரா மாடலை கையில் எடுக்கணும், நாம அதிகமான சீட்டு ஜெயிச்சா நம்ம தான் முதலமைச்சர், அவங்க ஜெயிச்சா அவங்கள பாத்துக்கலாம், அப்ப கூட்டணி போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து இது ஒரு வருஷமா பேசிட்டு இருந்தாங்க. நம்மளும் சில வீடியோக்கள் இதை போட்டிருக்கோங்க. கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க நிதிஷ்குமார. இந்த முறை இந்தியா டிவி, ஆஜ் தக் டிவி எல்லாத்துக்கும் பேட்டி கொடுத்திருக்காரு நம்ம அமித்ஷா. அந்த பேட்டியில எல்லாம் என்ன கேக்குறாங்கன்னா, யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்ன போது கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம கூச்சம் இல்லாம இவங்க முதுகுல ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டித்தானே பீகார்ல வளர்ந்தோம் அப்படின்னு நன்றி உணர்வு இல்லாம இந்த அமித்ஷா சொல்லியிருக்காரு. நிதிஷ்குமார் தலைமையில தாங்க கூட்டணி, தேர்தலை நாங்க யார் தலைமையில சந்திக்க போறோம்? நிதிஷ்குமார் தலைமையில தான் சந்திக்க போறோம். ஆனா முதலமைச்சர் யாரு, அவர் யாருன்னு பின்னாடி தான் சொல்லுவோம். ஏப்பா இவர் தலைமையில தானே கூட்டணி, அப்ப இவர் தானே முதலமைச்சரா வரணும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, தேர்தல் முடியட்டும் அப்படின்னு முடிச்சு விட்டாங்க. இதுல நிதிஷ்குமார் நூத்தி ஒரு கட் பண்றேன். இதுல நிதிஷ்குமார் பார்ட்டி வந்து நூத்தி ஒண்ணு, பாஜக நூத்தி ஒரு சீட்டு, அப்புறம் சிராஜ் பாஸ்வான் வந்து எவ்வளவுன்னா இருபத்தொன்பது சீட்டு. இப்படி ஆளுக்கு ஆளு பிரிச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இப்படி பிரிச்ச பிறகும் கூட முதலமைச்சர் யார் என்பதுல கடுமையான சண்டை நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல எடப்பாடி ஒன்ன புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டுல கால் ஊனவே முடியாதுன்னு பாஜக காரனுக்கே தெரியும். அதிமுகவுடைய முதுகுல ஒட்டிக்கிட்டு தான் அவன் நாலு சீட்டு ஜெயிச்சு போன முறையை உள்ள போனான், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுல ஜெயிக்கவே முடியாத அந்த கும்பலு நாலு சீட்டை ஜெயிச்சு அதிமுகவால உள்ள போச்சு சட்டப்பேரவைக்குள்ள. இந்த முறை எடப்பாடியார் தலைமையில தான் கூட்டணி, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இங்கேயும் தமிழ்நாட்டு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பத்தி பேசினாலும் அங்க தெளிவா அமித்ஷா என்ன சொல்றாரு, அதிமுக தலைமையில தாங்க கூட்டணி, முதலமைச்சர் யாருங்க, அதிக அதிமுகவுல இருந்து ஒருத்தர் வருவாரு, இது கூட்டாட்சி தான் நடக்கும். திரும்ப திரும்ப சொல்றாரு, அதிமுகல இருந்து ஒருத்தர் வருவார்னா யாரு, அவங்க பொதுச் செயலாளர் இருக்கிறது எடப்பாடியார் தானே, இப்ப அவர் தானே வரணும் உங்க கட்சிக்கு முதலமைச்சரா உங்க கூட்டணிக்கு. ஆனா அவர் பேரை சொல்ல மாட்டாராம், அவங்க அதிமுக இருந்து ஒருத்தர் வர யாரையோ செட்டப் பண்ணிட்டு அர்த்தம். இப்ப இது எடப்பாடியாருக்கு பின்னடைவு, அதிமுகவுக்கு பின்னடைவு, தெளிவா இருந்துக்கணும். இப்படி ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சு விட்டார்களே இந்த காவி கும்பல்லாம். ஆனா பாருங்க, ஆந்திராவுல அப்படி அள்ளி கொட்டியிருக்காங்க. ஏற்கனவே அமராவதினு ஒரு புதிய தலைநகரை உருவாக்குறதுக்கு பலாயிரம் கோடி ரூபாய் அள்ளி வீசினாங்க. கூகுளை கொண்டு போயிருக்காங்க. கூகுள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிறுவனம், ஒன்னு புள்ளி முப்பது லட்சம் கோடி, பெரிய தொகை, பெரிய நிறுவனம். ஏஐ வச்சு மிகப்பெரிய நிறுவனத்தை இந்தியாவுல கூகுள் தொடங்குது. அது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஒரு நிறுவனம். ஆனா அதானி தலையிட்டு, மோடி தலையிட்டு, அமித்ஷா தலையிட்டு என் சேரவே காப்பாத்துறது இவன் தான். நான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்கேன்னா நிதிஷ்குமார் இவர் தான் காரணம், அதனால என் சேரை காப்பாத்தினவனுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்ற மாட்டேன் அப்படின்னு ஆந்திராவுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு பெரிய நிறுவனத்தை கூகுள் நிறுவனத்தை கொண்டு போய் விட்டுருக்குறாங்க. புரியுதுங்களா? இப்ப இன்னொரு விஷயத்த சேர்த்து புரிஞ்சுக்கணும். இப்போ நிதிஷ்குமார் முடிவெடுத்தாலும் பிரதமராக மோடி இருக்க முடியாது, சேரை பிடிச்சு ஆட்டி விட்டுருவாரு. அந்த பயம் இந்த கும்பலுக்கு இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. ஆனாலும் அமித்ஷா லேசா நூல் விட்டு பாக்குறாரு. நிதிஷ்குமார்கிட்ட அது நடக்காது. பதவிக்காக எவனையும் தூக்கி எறிகிறவரு, அவருக்கே பில்டி குமார்னு பேரு, அந்த ஊராளுங்க பல்ட்டி அடிக்கிற குமார்னு வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நிதிஷ்குமார்கிட்டலாம் வேலையை காட்டினா வெடி வச்சு விட்டுருவாரு தெரியும். ஆனா என்ன, எந்த அரசியல் கூறும் இல்லாம ஒரு பீஸ் தெரியுதுன்னா நம்ம அண்ணன் எடப்பாடி தான். அவரை ஈஸியா ஏமாத்திட்டு போயிட்டே இருப்பாரு. அவர் ஜெகஜாலம் எல்லாம் பாஜக முன்னாடி ஒன்னும் நிக்காது. நமக்கு இருக்கிற ஒரே வருத்தம் என்ன, அங்க நிதிஷ்க்கு ஆப்பு, இங்க எடப்பாடிக்கு ஆப்பு, இங்க பூ.
இதுதான் அரசியலுப்பு.